எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முதலில் சிந்தனை செய். சட்டென்று கோபப்பட்டு விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய இரவில் இந்த கந்தன் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் பிரியமே, அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திராத இந்த கந்தனின் ஆசீர்வாதம் இந்த நல்ல நாளில் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் அதை நீ பெற்றுக்கொள்வதுதானே உனக்கு பெருமை. என் குழந்தை, எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நல்ல வாய்ப்பினை நீ தவற விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த அப்பனை உதாசீனம் செய்து விடாதே. தெய்வம் தேடி வந்தால் யார்தான் தெய்வத்தின் வாக்கினை கேட்காமல் செல்வார்கள்? ஆனால் என் பிள்ளை நீ செல்வாய். எதற்கு தெரியுமா? அதுதான் ஒன்றும் நடக்கவில்லையே என்று சொல்லிக்கொண்டு நீ சென்று விடுவாயல்லவா? ஆனால் எப்பொழுது அது நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அப்பொழுது அது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக கந்தனை ஒரு பொழுதும் தவிர்க்க வேண்டிய மனது உனக்கு வந்து விடாது. யாருக்கு கஷ்டங்கள் இல்லை? யாருக்கு வேதனைகள் இல்லை? எல்லோருமே ஏதாவது ஒரு வேதனையிலும் கஷ்டத்திலும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். என்ன, உன்னை போல அல்லாமல் அவர்கள் எதையும் சட்டென்று வெளியில் சொல்லிவிடுவதில்லை. அவ்வளவுதான். என் பிரியமே, நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம், என் முன்னால் ஒரு வேண்டுதலை வைக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்து விட்டால் போதும். அதற்கு ஈடாக இந்த மூ உலகிலும் எந்த ஒரு அன்பும் இல்லை என்றுதான் இந்த கந்தன் புரிந்து கொள்வான். அந்த அளவிற்கு உன்னுடைய பக்தியை புரிந்து கொண்டதனால்தான் இந்த கந்தன் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றான். அதுவும் குறிப்பாக இந்த செவ்வாய் கிழமையில் உன்னோடு பேசிவிட காரணங்கள் இருக்கின்றது. நான் இன்று உனக்கு தருகின்ற வெற்றி செய்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. என் பிரியமே, உனக்கான நல்ல நேரம் வரும்பொழுது இந்த கந்தன் நிச்சயமாக உன் கண்ணில் அடிக்கடி பட்டு கொண்டிருப்பேன். உனக்கே ஒரு சந்தேகம் வரலாம், என்ன இது, இன்று நாம் நம் கந்தனை இத்தனை முறை பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று. என் பிள்ளையே, அப்படி இல்லை என்றால் ஏதாவது ஒரு ரூபத்தில் என்னை கண்டு கொண்டே இருப்பாய். நீ செல்கின்ற திசையிலோ நீ செல்கின்ற வழியிலோ இந்த கந்தன் கையில் இருக்கின்ற வேலை நீ பார்க்கலாம், அல்லது மயிலை நீ செல்கின்ற வழியில் பார்க்கலாம், சேவலை காணலாம். இப்படி நீ ஒரு காரியத்தை செய்ய தொடங்கும் பொழுது ஏதாவது ஒரு விஷயம் உன் முன்னால் நின்று உனக்கு என்னை நினைவுபடுத்துகிறது என்றால் அப்பொழுது சந்தேகமே இல்லாமல் நீ புரிந்து கொள்ளலாம், உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்று. நீ நினைத்த விஷயம் உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகிறது என்று. எதிர்பாராத மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று. நல்ல நேரம் நமக்கு வந்துவிட்டது, நாம் எதையுமே தைரியமாக செய்யலாம் என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் தந்துவிடும் என்று. என் தங்கமே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலும் எதை நினைத்தும் வருந்திக் கொண்டிருக்காதே. எல்லாவற்றிற்கும் இந்த வாழ்க்கையில் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவினை நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து தருவதையெல்லாம் நீ நிச்சயமாக மனதார ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்தால் நல்லது கொடுத்தாலும் கெட்டது கொடுத்தாலும் நம் கந்தன் கொடுக்கிறான் என்று நீ நல்ல மனநிலையோடு அதை பெற்றுக்கொள்ள தயாராகி விடுவாய். அப்படி பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் உனக்கு புரிய வரும் நல்லது எதற்காக, தீயது எதற்காக வென்று. எல்லாமும் எதனால் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். நீ இருந்து அத்தனை நன்மைகளையும் இந்த கந்தனிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வாய். தோல்வியை எப்பொழுதுமே அவமானமாக நீ நினைக்காதே. அது உனக்கு கிடைக்கின்ற நல்ல அனுபவம் என்பதனை எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். தோல்வி வந்துவிடுமோ என்று பயந்து எந்த ஒரு செயலையும் செய்ய தயங்கி விடாதே. நான் உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். விடையில்லாத கேள்விகளும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்க்கையிலும் இருக்கின்றது. இது உனக்கு மட்டும்தானா என்று நினைக்காதே. விடை தெரியாத கேள்விகளோடு இங்கே நிறைய குழந்தைகள் சுற்றி கொண்டுதான் இருக்கின்றார்கள். தீராத பிரச்சனைகளோடு இங்கு எல்லோருமே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதுமே நல்ல மனநிலையோடு இருக்க பழகி கொண்டால் போதும். நான் உனக்கான நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக பெற்று கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வாழ ஆயிரம் வழிகள் இருக்கும். ஆனால் கவலையின்றி வாழ்வதற்கு உனக்கான வழிகள் மூன்றுதான். அப்பன் ஏற்கனவே சொன்னது போலத்தான். வருவது வரட்டும் என்று போய்விட வேண்டும், அல்லது நடப்பது நடக்கட்டும் என்று இருந்துவிட வேண்டும். அடுத்தது என் குழந்தையே, போவது போகட்டும், வருவது வரட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று நீ எப்பொழுது தெளிவான மனநிலையோடு நினைக்கின்றாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்து விட்டது என்று அர்த்தம்.
நடந்து முடிந்ததை யாராலும் மாற்ற முடியாது. நடக்க இருக்கின்ற விஷயங்களை யாராலும் கணிக்க முடியாது. அதனால் எப்பொழுதுமே நடக்க வேண்டியது எல்லாம் நடந்தே தீரும். இதையெல்லாம் என் குழந்தை நீ நினைத்து தேவையில்லாது உன்னுடைய எண்ணங்களை நீ திசை திருப்பி விட்டு விடாதே. உன்னை விட உன்னுடைய கஷ்டங்களை பற்றி உன் கந்தன் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் நான் எப்பொழுதுமே உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நீ தொலைத்த நிம்மதியை எல்லாம் அப்பன் உனக்கு நிச்சயமாக மீட்டு கொடுப்பேன். நீ இழந்த வாழ்க்கையை மீண்டும் உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னுடைய ஒட்டுமொத்த நல்லதையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய். உன்னுடைய மனது புரியாமல் உன்னை பிரிந்து சென்றவர்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. என் குழந்தையே, நிச்சயமாக என் குழந்தையின் மனது என்னவென்று உன் அப்பன் எனக்கு புரியாமல் இல்லை. நீ அவர்களின் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறாய் என்பதும் உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். நிச்சயமாக நீ என்ன நடந்தாலும் சரி, உண்மையான அன்பென்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் மீண்டும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இது ஒன்றே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இல்லாது போனால் எப்பொழுதும் கண்ணீரும் கவலையுமாக இவர்களை பற்றியே நீ நினைத்து கொண்டிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. உயிர் பிரிந்தால் மரணம் என்று சொல்வார்கள். சில நேரங்களில் தன்னுடைய மனதிற்கு நெருக்கமானவர்கள் தன்னை விட்டு பிரிந்தால் கூட அதை தனக்கு மரணம் என்றுதான் எல்லோரும் நினைக்கின்றார்கள். இதையெல்லாம் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை விட அடுத்தது என்ன செய்ய வேண்டும், நம்முடைய அன்பை நாம் ஒட்டுமொத்தமாக முழுமையான மன நிறைவோடு காட்டிவிட்ட பிறகும் கூட அவர்களுக்கு அதன் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நாம் நிச்சயமாக எந்த ஒரு செயலையும் இனிமேல் செய்ய முடியாது. நம்முடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காதவர்களிடம் நீ எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காதே. ஏனென்றால் அதை நீ இழுத்து பிடித்து நிறுத்தி வைத்தாலும் கடைசியில் உன்னை விட்டு அது இழுத்து அறுந்து போய்விடும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அன்பை உன்னை தேடி வரச் செய்வான் இந்த கந்தன். போலியான உறவை உன் வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலக்கி வைப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து சொல்கின்ற ஒவ்வொன்றும், நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொன்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மனநிறைவோடு வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
இந்த செவ்வாயில் இந்த கந்தன் வாக்கினை கேட்ட உனக்கு வாழ்க்கையில் அத்தனை நலன்களும் உன்னை தொடர்ச்சியாக வந்து சேரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் வெற்றி நிச்சயம் உண்டு. இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும், இந்த வாழ்க்கை எதை உன்னிடத்தில் இருந்து பறித்தாலும் சரி, நீ எதிர்பார்த்த நன்மைகள், நீ எதிர்பார்த்த சந்தோஷங்கள் என்று இவை எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்க வேண்டியது இந்த கந்தன் என்னுடைய பொறுப்பு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.